மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். இங்கே வாழும் எல்லோரிடமும் ஒரு கண்ணீர் கதைகள் உண்டு. அதே சமயம் புன்னகையுடன் ஒரு முகமுடியும் நிச்சயம் உண்டு. தேவைகள் மட்டும் இல்லையே மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசவே யோசிப்பார்கள். இருப்பவர்களுக்கு அலட்சியமாகத்தான் தெரியும், இல்லாதவர்களுக்குத்தான் தெரியும் உண்மையான அன்பின் அருமை. நீ சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு கூட்டமே உன்னோடு இருக்கும். ஆனால் உன் கஷ்டமான சூழலில் அக்கூட்டத்தில் இருக்கும் உண்மையான உறவு மட்டுமே உனக்காக குரல் கொடுக்கும். உன் ஒரு சில எண்ணங்களை ஒருபோதும் இவ்வுலகத்திற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். எல்லாம் அறிந்தவர் எவரும் இல்லை. ஏற்றமும் இரக்கமும் வாழ்வின் யதார்த்தம். உன் மனம் மட்டுமே தெளிவாயிருந்தால் எல்லாவற்றையும் எளிதாய் நீ காண்பாய். மகிழ்ச்சி என்பது எப்பொழுதும் பிறருக்கு கொடுப்பாய். என்றும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். கடந்த காலத்தை பற்றி சிந்திப்பது துக்கத்தை கொடுக்கும், எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பது பயத்தை கொடுக்கும். எனவே நிகழ்காலத்தை நோக்கிய கவனம் செலுத்துங்கள். ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து வருந்துவதற்கு பதிலாக இனி எப்படி முன்னேற போகிறோம் என்று சிந்தியுங்கள். இதுதான் ஒரு புத்திசாலிக்கு அடையாளம். தடைகளை கண்டு பயப்படாதீர்கள். சவால்களை எதிர்கொள்வது உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிப்படுத்துவதும். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் உறங்கச் சென்றாலே அதே நம்பிக்கையோடு மீண்டும் எழும்பொழுது உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் ஒரு தனிப்பட்ட மிகச்சிறந்த நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்துவதற்கு வேறு ஒருவரை தேடாதீர்கள். அதை உங்களால் மட்டுமே செய்ய முடியும். நீங்கள் உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை எடுத்து வைக்க தைரியம் இருந்தால் உங்களை எவராலும் வெல்ல முடியாது. பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீர்கள். முதலில் அவை பெரியதாக தோன்றா நம்பிக்கையுடன் இருந்தால் நீங்கள் அவற்றை வெல்வீர்கள். ஒருவரை தண்டிக்க விரும்பினால் அவர்களை மன்னியுங்கள். ஏனெனில் மன்னிப்பதே மிக பெரிய தண்டனை. பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணமே நம் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடை. சாதாரண மனிதனுக்கும் சாதனை புரிபவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், சாதாரண மனிதன் ஒரு பாதையில் நடப்பான். ஆனால் ஒரு சாதனை புரிந்தவன் அவனுக்கு என்று ஒரு பாதையை உருவாக்குவான். மௌனமும் புன்னகையும் மிக சக்தி வாய்ந்தவை. மௌனம் பிரச்சனைகளை குறிக்கலாம், புன்னகை அவற்றை முடித்து வைக்கும். உங்கள் எதிர்காலம் இன்று நீங்கள் சிந்திக்கும் எண்ணங்கள் மற்றும் செய்யும் செயல்களால் வடிவமைக்கப்படும். நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பது முக்கியம். நீங்கள் எவ்வளவு பணம் வைக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல.
எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பதே மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான திறவுகோல். மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் காலத்தில் வாழுங்கள். உங்கள் மனம் எப்பொழுதுமே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கட்டும். மற்றவர்கள் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். நல்ல நண்பர்கள் மற்றும் உறவினர்களை மதித்து நடந்தால் நீங்கள் அவர்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாத வாழ்க்கையை கொடுக்க முடியும். நீங்கள் ஒருபோதும் ஒரு மனிதனை மாற்ற முடியாது. ஒரு மனிதன் விரும்பினால் மட்டுமே தன்னை மாற்றிக்கொள்ள முடியும். யார் உங்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களை விட்டு விலகி இருங்கள். அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உறவுகளில் சகிப்புத்தன்மை மிகவும் முக்கியம். அது இல்லாததால் நிறைய உறவுகள் முறிந்து போகின்றன. உங்களை நீங்களே சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் தனியாக பிறந்தீர்கள், தனியாகவே மரணம் அடைவீர்கள். எனவே தனிமை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை பற்றி மற்றவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை மட்டுமே பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவங்களே சிறந்த ஆசிரியர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதை அனுபவிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, அந்த அனுபவத்திலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய வித்தியாசமாக கருதுங்கள். மேலும் ஒவ்வொரு நாளையும் புதிய சவால்களுடன் எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் எதை இழந்தீர்கள் என்பதை பற்றி வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை பற்றி பெருமைப்படுங்கள். உங்கள் தோல்விகளை உங்களை ஒருபோதும் வெல்ல விடாதீர்கள். நீங்கள் செய்யும் தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். கடந்த கால தவறுகளை நினைத்து வருத்தப்படுவது உங்களுக்கு மன அமைதியை தராது. ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வையுங்கள். உங்கள் இலக்கை அடைவதற்கு நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்துங்கள். நீங்கள் செல்லும் பாதையை நீங்கள் நம்பினால் அது உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும். உங்கள் மனதை ஒருபோதும் உடைத்துவிட அனுமதிக்காதீர்கள். நீங்கள் மன உறுதியுடன் இருந்தால் எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். வல்லமை, உள்வலிமை, உண்மையான வலிமை, அது உங்களை எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள வைக்கும். நீங்கள் நேர்மறையாக சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கையில் நேர்மையான விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளையும் புதிய நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். உங்கள் சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. எப்பொழுதும் உங்கள் இலக்கின் மீது கவனம் செலுத்துங்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் உங்கள் இலக்கை அடைய உங்களால் முடியும். வெற்றிக்கு எந்த ஒரு குறுக்கு வழியும் இல்லை. வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் இல்லை. கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களை நீங்களே நம்புங்கள். உங்களை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை நம்பி செயல்படுங்கள். உங்களால் முடியாது என்று எதுவும் இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு கற்றல் அனுபவம். ஒவ்வொரு நாளும் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். தவறுகள் செய்வது சகஜம். அந்த தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு அவற்றை மீண்டும் செய்யாமல் இருங்கள். மகிழ்ச்சி என்பது வெளிப்புற விஷயங்களில் அல்ல, அது உங்கள் மனதில் உள்ளே இருக்கிறது. உங்களுக்குள் இருக்கும் அமைதியை கண்டறியுங்கள். அதுவே உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களுடன் உங்களை ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். உங்கள் சொந்த பாதையில் கவனம் செலுத்தி உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நேற்றைய உங்களை விட இன்றைய நீங்கள் எப்படி சிறப்பாக இருக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். அதுவே உண்மையான முன்னேற்றம். வெற்றி ஒரே நாளில் வருவது இல்லை. பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சிகள் ஒருபோதும் வீண் போகாது. கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாதே. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. கவலைப்படுவது என்பது தேவையில்லாதது. நிகழ்காலத்தில் முழுமையாக வாழுங்கள். ஒவ்வொரு கணத்தையும் அனுபவித்து வாழுங்கள். அதுவே உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை தரும். வாழ்க்கையில் சவால்கள் வருவது சகஜம்தான். அவற்றை தைரியமாக எதிர்கொண்டு அவற்றை உங்களுக்கான வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். சவால்கள் உங்களை வலிமையாக்கும். ஒவ்வொரு சவாலும் ஒரு புதிய பாடத்தை கற்றுத்தரும். பயத்தை வெல்லுங்கள். பயமே உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகவும் பெரிய தடை. தைரியமாக செயல்பட்டால் எதையும் சாதிக்கலாம். தைரியம் என்பது பயம் இல்லாதது அல்ல. பயம் இருந்தும் அதை எதிர்கொள்வதுதான். கடின உழைப்பே வெற்றிக்கு அடிப்படை. அர்ப்பணிப்புடன் செயல்பட்டால் நீங்கள் நினைத்ததை அடையலாம். நீங்கள் செய்யும் வேலையில் முழு அர்ப்பணிப்புடன் இருங்கள். அது உங்களுக்கு சிறப்பான பலனையும் தரும். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் மதியுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு முறை மட்டுமே கிடைப்பது. நேரத்தை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு கணமும் முக்கியமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ளதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உதவி செய்வது உங்களுக்கு மன அமைதியை தரும். மற்றவர்களை கைப்பற்றுவதை விட உங்களை நீங்களே கைப்பற்றுவதுதான் மிகப்பெரிய இலக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் அதற்கு உங்களது மனதில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அதை கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அதன் மேல் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உங்களுக்கு இல்லை. உங்கள் மனதை நீங்கள் ஆளுங்கள், இல்லாவிட்டால் அது உங்களை ஆளும். அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கான ஒரே காரணம். தினமும் காலையில் நாம் புதிதாக பிறக்கின்றோம் என்று நம் மனதை செய்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் ஒருபோதும் மற்றவர்களை வெறுக்க மாட்டீர்கள். சூரியனையும் சந்திரனையும் நம்மால் ஒப்பிட முடியாது. ஏனெனில் அவை அதற்குரிய நேரத்தில்தான் பிரகாசிக்கும். அதுபோலவே ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதீர்கள். கடந்த காலம் உங்களை இன்னும் சிறந்தவனாகத்தான் மாற்ற வேண்டும், கசப்பானவனாக அல்ல. புரிதல் எங்கே இருக்கிறதோ அங்குதான் அன்பு பிறக்கும். உங்கள் மனம்தான் அனைத்துமே. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றி முழுமையாக அறிந்த பின்னரும் கூட உங்களிடம் தொடர்ந்து அன்பு செலுத்துபவன் தான் உண்மையான நண்பன். ஒரு நாள் உங்களது வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள். அப்பொழுது ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காக ஏன் இவ்வளவு கவலைப்பட்டோம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் சுமைகளை வீசி எறியுங்கள். தீமையை நன்மையால் வெல்லுங்கள். பொய்யினை உண்மையால் வெல்லுங்கள். உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் போதும், மற்றவர்களை வெறுக்க மாட்டீர்கள். உங்களுடைய வார்த்தைகளால் ஒருவரை மற்றொருவருக்கு எதிராக திருப்புவது நல்லதல்ல. பொய்யை திணித்து கூறி பிறர் மனம் நோகும் விதத்திலும் பேச வேண்டாம். தோன்றிய அனைத்தும் ஒரு நாள் அழியும். இதை குறித்து வருந்துவது அறிவுடைமையாகும். பெண்களின் நிம்மதியே நாட்டின் நிம்மதி. வீண் பேச்சால் தேவையற்ற சிரமம் வரும் என்பதை உணர்ந்து அதை தவிருங்கள். தன்னை வெல்வது மற்றவர்களை வெல்வது விட பெரிய பணி. தீமையை தவிர்த்து நன்மையை செய்ய பழகுங்கள். இதனால் மனம் தூய்மையாகும். இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்கள். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். காரணமின்றி வாழ்க்கையில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாலமாக சிலர், பாடமாக சிலர். மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலம் அடைவதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களினாலும் இந்த உலகில் மகத்தான செயல்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பது இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம். மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். இரும்பின் துரும்பையே அழித்துவிடும். நீங்கள் இரும்பாக இருக்கலாம், சிந்தனையில் துரு ஏறாமல் பார்த்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். எந்த காலம் காயை கணிக்கிறதோ அதே காலம் கனியை அழகாகவும் செய்கிறது. சில உறவுகளில் இருந்தும் சூழ்நிலையிலிருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும் பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றி இருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களுக்காக பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பது நன்மையானது. கலன்று விழும் வரை சிலரின் முகமூடிகளை முகம் என்றே நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அது நம்முடைய அதிபுத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடி போகாதே, அவதிப்படுவாய். உன்னை தேடி வரவை. உன் வாழ்வு அவ்வளவுதான் என உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கு. என்னிடம் பேசு என்று யாரிடமும் கெஞ்சாதீர்கள். பின்பு அவர்கள் அதையே ஒரு பழக்கமாக மாற்றி விடுவார்கள்.
வெறுக்கின்றார்கள் என்று தெரிந்தும் சிலரை பின் தொடர்ந்தால் வலியும் வேதனை மட்டுமே உனக்கு மிஞ்சும். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாகத்தான் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒருவர் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேசுவதிலேயே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்று. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அன்பை பிறரிடம் பிச்சை எடுப்பதற்காக உங்களின் பெற்றோர் உங்களை பெற்றெடுக்கவில்லை. நம்பியவர்களை ஏமாற்றுகிறார்கள் சிலர், ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் பலர். இரண்டுமே வாழ்வை அழித்துவிடும் என்று தெரியாமல் பேச நேரமில்லை சிலருக்கு, பேச யாரும் இல்லை பலருக்கு. நேரம் ஒதுக்கி உங்களிடம் பேசுபவர்களை கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் செலவு செய்வது நேரத்தை அல்ல, அவர்களின் வாழ்க்கையை. நம்மிடம் பேச்சை நிறுத்தியவர்கள் எல்லாம் நம்மை பற்றி பிறரிடம் பேச தொடங்குவார்கள். அவர்களை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து கொண்டே செல்லுங்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை உனக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தரும். நம்மை ஒருவருக்கு பிடித்தால் போதும், நாம் என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காமல் போனால் நாம் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேலை முடிந்து விட்டால் வெல்லமும் கசக்கும். எனவே யாரிடமும் அன்பிற்காக கெஞ்சி நிற்காதே. பொய்யாக இருந்தாலும் சிலவற்றை நீ நம்பிதான் ஆக வேண்டும். உண்மையாக இருந்தாலும் ஒரு சிலதை நீ உதாசீனம் செய்துதான் வாழ வேண்டும். நீ அறிந்து கொள்ளாதவையும் நீ புரிந்து கொள்ளாதவையும் உனக்கானது அல்ல. அன்போடு கூடிய பிரிவு அழகானது, அன்பற்ற நெருக்கம் அர்த்தமற்றது. சிலர் உன்னை வேண்டாம் என்றால் விட்டுவிடு. அவர்களை நீ தேடி போகும் ஒவ்வொரு நொடியும் உன் மனம் வாடி போகும். தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தோம் பலன் இல்லை. ஒரு வேடன் காட்டிற்குள் சென்றால் அவன் கண்ணிற்கு மான் தெரியும். ஒரு மருத்துவன் காட்டிற்குள் சென்றால் அவன் கண்களுக்கு மருந்துகள் தெரியும். ஒரு முனிவர் காட்டிற்குள் சென்றால் அவர் கண்ணிற்கு அமைதி மட்டுமே தெரியும். நீ எதை தேடி காட்டிற்குள் செல்கின்றாயோ அதுதான், அது மட்டும்தான் தெரியும், அது மட்டுமே தெரியும். பழையது எண்ணங்களில் இருந்து வெளியே வா. யாரோ ஒரு சிலருக்காக, ஏதோ சிலவற்றிற்காக உன் வாழ்வை துளைத்து விடாதே. ஏற்போர் ஏற்கட்டும், விமர்சிப்போர் விமர்சிக்கட்டும், நீ போய்கொண்டே இரு. எங்கும் எதிலும் தேங்கி நிற்காதே. பொறுமை இருந்தால் வாழ்க்கை உனக்கு அடிமை, பொறுமை இல்லை என்றால் வாழ்க்கைக்கு நீ அடிமை. தன்னம்பிக்கை என்னும் துணிவோடு இருப்பவர்கள் வாழ்க்கை பாதையில் வெற்றி நடை போடுவார்கள். அவர்களால் மற்றவர்களுக்கு வழிகாட்டவும் முடியும். அவமானம் மட்டுமே உன் தன்மானத்தை கூத்திட்டும் ஆயுதம்.
ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் எதிர்கொள். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதுமே வாழ்க்கையின் சுவாரஸ்யம். விடை தெரிந்த கேள்விகளுடன் துணிவதல்ல வாழ்க்கை. ஒருவருடைய மதிப்பு அவருடைய செயல்களை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது, அவர் உருவத்தை வைத்து அல்ல. வாழ்க்கையின் இழந்ததை நினைக்காதே. கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷம் செய் கொள், வாழ்க்கை சிறக்கும். ஒரு மனிதன் எத்தனை துன்பங்களை சந்தித்தான் என்பது முக்கியமல்ல, வாழ்க்கையில் எதை எதிர்கொண்டான், எதை ஏற்றுக்கொண்டான் என்பதே முக்கியம். ஏற்றுக்கொள்வதும் எதிர்கொள்வதும் தான் வாழ்க்கை. விமர்சனங்களை கவனியுங்கள். முதலில் வலிகள் வந்தாலும் அதன் பின் வெற்றிக்கான வழிகள் தானாக வரும். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நம் மீது நம்பிக்கை இல்லை, நமக்கிருக்கும் வரை நம்பிக்கை நம் வசம். நேரம் சரியில்லை என்பது திறமை இல்லாதவர்களின் வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை, இது வெற்றி வீரனின் மூச்சு. வியர்வை துளிகள், கண்ணீர் துளிகள் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலக்கணம் வரும். உன்னை யாருடனும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். விழிப்பதற்கு உறக்கம், வெல்வதற்கு தோல்வி, எழுவதற்கு வீழ்ச்சி, வாழ்வதற்கு வாழ்க்கை. வழியில்லாத வாழ்க்கையும் இல்லை, வழியே இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளையும் கடந்து வழிகளையும் தேடுவோம். எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரன் ஆகின்றான். தோல்விகள் இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிரூபப்பட்டிருக்கும். வாழ்க்கையின் வேகத்தை கண்டு முறிந்து போய்விடாதே. பிரச்சனைகளுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து செல்ல பழகிக்கொள். பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்தியவர்களே அதிக வெற்றியாளர்களை உருவாக்கியிருக்கின்றார்கள். துணிவு உங்கள் செயலை உயர்த்தும், பணிவு உங்களையே உயர்த்தும். நீங்கள் விட்டு கொடுக்காமல் உங்கள் உரிமை யாரும் பறிக்க முடியாது. நீங்கள் வளைந்து கொடுக்காமல் உங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. சென்றதை விட்டுத்தள், வந்ததை பெற்றுக்கொள், வருவதை பொறுத்துக்கொள்.
ஏனெனில் இங்கு எதுவும் நிலையில்லை. தன்மானத்தை அதிகமாக நேசிக்கின்றாய், அதே சமயம் தனித்துவமாக விடுவாய். நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டதுதான் உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் இருக்கும் வாய்ப்புகளை கண்டுபிடித்து முன்னேறுங்கள். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பது இல்லை. காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் தரும். இந்த நிலை நாளையும் தொடரும் என அமைதியாக இருந்தால் இனிவரும் காலங்கள் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். விழிகளை திற ஒளி கிடைக்கும், எழுந்து நட வழி கிடைக்கும், முயற்சி செய் வெற்றி கிடைக்கும், நம்பிக்கைக்குள் வாழ்க்கை கிடைக்கும். உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்தால் உன் அழகிய வாழ்க்கை அடியோடு நாசமாகும். உனக்கான வாழ்க்கையை நீ வாழ். சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இதை யாராலும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. முயற்சிக்க தயங்காதே. நல்லவனாய் இருப்பதை விட வல்லவனாய் இருப்பதே முக்கியம். உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான், அதுதான் தன்னம்பிக்கை. உன் நம்பிக்கையை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். உங்களை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நீங்கள் சிந்து கண்ணீர் மட்டும் அர்த்தமற்றது. வாழ்வில் எச்சூழலுக்கும் அஞ்சாதே. தயக்கமும் குழப்பமும் இருக்கும் வரை எந்த மாற்றமும் உன்னில் ஏற்படாது. மனம் விட்டு வேதனையை விளக்கு, உனக்கான பாதை தென்படும். நீ நிற்பது பயிற்சி தளம். கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் பின்பு எல்லாமே இங்கு பாடம்தான். நீ எத்தனை வருடங்கள் வாழ்ந்தாய் என்பதை வயதை கொண்டு கணக்கிடாதே. நீ வாழ்ந்ததை கொண்டு கணக்கிட்டு பார். நீ இன்னும் வாழவில்லை என்பது புரியும். பகையெனில் நீ பகைக்கொள், நட்பு எனில் நீ நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னை முட்டாளாக்கும், உன்னை நம்பாமல் இருப்பது உன்னை கோழையாக்கும். அடுத்தவன் சொல்படி வாழ்வதை விட அடுத்தவர்கள் சொல்லும்படி வாழ். உனக்குள் உன் வாழ்விற்குமான அர்த்தங்களை தேடு. பிடிக்காததை செய்து நல்லவன் என்று பெயர் எடுப்பதை விட மனதிற்கு பிடித்த நல்லதை செய்து கெட்டவன் என்று பெயர் எடுப்பதே மேல். உருண்டோடும் காலங்கள் உன்னை வளர்க்காது, காயங்களும் வலிகளுமே உன்னை வளர்த்தெடுக்கும். உடற்பயிற்சி உடலை வளர்க்கும், ஆனால் தைரியத்தை வளர்க்காது. சூழ்நிலை அவற்றை வளர்க்கும். உன் வாளை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. யாரையும் பகக்காதே, பழிக்காதே. நல்லவர்கள் சாபம் இட்டால் பழிக்கும், ஆனால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். எது நடந்தாலும் வாழ்க்கையில் நகர்ந்து செல். உன்னை தாக்க நினைப்பதை தூக்கி எறிந்து செல். எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் உன்னிலை மாறாமல் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. தன்மானத்தை அதிகமாக நேசிக்கிறாய் என்றால் கண்டிப்பாக நீ தனித்து விடப்படுவாய். அதே சமயம் தனித்துவமாகி விடுவாய். எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவரிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பது இல்லை. இந்நிலை நாளையும் தொடருமா? அமைதியாக இருந்தால் இனிவரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். தோல்வியும் துன்பமும் உன்னிடம் வரும்போது தனியாக வருவது இல்லை, கூடவே மன வலிமையும் அழைத்து வருகின்றது. பயந்தவருக்கு எப்போதுமே வலி நிறைந்த வாழ்க்கைதான்.